kovai மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வீடில்லா நாய்களுக்கு ரேபிஸ் நோய்க்கான தடுப்பூசி முகாமை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கிரியப்பனவர் இன்று ஏப்ரல் 17 துவங்கி வைத்தார். மத்திய மண்டலத்தின் ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள சக்தி சுகர்ஸ் அருகே முகாம் ஆரம்பிக்கப்பட்டது. மாநகராட்சி எல்லைக்குள் உள்ள அனைத்து வீடில்லா நாய்களுக்கும் ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தும் முக்கியமான திட்டம் இம்முகாம் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. ரேபிஸ் என்பது மரணமளிக்கும் வைரஸ் நோயாகும். இதனை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பிப்ரவரி 2026 வரை நடைபெறவுள்ளது. மொத்தமாக 1,11,074 நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மாநகராட்சியின் 5 மண்டலங்களுக்குட்பட்ட பகுதியில் 2 தடுப்பூசி வாகனங்கள் மற்றும் 4 ABC மையங்கள் மூலம் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. ஒவ்வொரு வாகனமும் தினசரி 200 நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தும் திறன் கொண்டது. தினசரி இலக்கு 400 நாய்கள் என திட்டமிடப்பட்டுள்ளது. ABC மையங்கள் மாதாந்தோறும் 1500 நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தும். ஒவ்வொரு வாகனத்திலும் கால்நடை மருத்துவர், 2 நாய்பிடிப்போர், ஓட்டுநர், உதவியாளர் என குழு அமைக்கப்பட்டுள்ளது. மண்டல வாரியாக மையங்கள் மூலம் தடுப்பூசி செலுத்தும் இலக்குகள் திட்டமிடப்பட்டுள்ளது. மத்திய மண்டலம் 11,017, கிழக்கு 24,404, மேற்கு 22,085, வடக்கு 22,069 மற்றும் தெற்கு மண்டலத்தில் 31,499 நாய்கள் என திட்டமிடப்பட்டுள்ளது. மக்கள் மற்றும் மிருக நலனுக்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கோயம்புத்தூரை ரேபிஸ் அல்லாத மாநகரமாக மாற்றும் நோக்கில் இம்முகாம் தொடர்ந்து நடைபெறும் என்றும் மாவட்டம் முழுவதும் இதுபோன்ற தடுப்பூசி முகாம்கள் நடத்தப்படும் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் துணை மேயர் வெற்றிச்செல்வன், மத்திய மண்டல தலைவர் மீனா லோகோ, பொது சுகாதார தலைவர் மாரிச்செல்வன், உதவி ஆணையர் செந்தில்குமரன் மற்றும் நல அலுவலர் பூபதி, கால்நடை மருத்துவர் சரவணன், மாமன்ற உறுப்பினர்கள், சுகாதார அலுவலர்கள் மற்றும் குடியிருப்போர் சங்கத்தின் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
மாநகராட்சி பகுதியில் இருக்கிற கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட இருக்கிற இந்த தெருநாய்களுக்கு ஒரு anti rabies vaccine, ARV vaccine வந்து உண்டான ஒரு ஒரு பிளான் பண்ணிவிட்டு மாநகராட்சி பகுதியில் இருக்கிற அனைத்து ஸ்ட்ரே டாக்ஸுக்கு வந்து இந்த ஏஆர்வி வேக்சின் வந்து வழங்குறதுக்கு உண்டான ஒரு திட்டம் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். அதில் நம்ம என்ஜிஓஸ் மூலமாக வந்து 2 டீம்களாக வந்து ஒரு வார்டு வாரியாக வந்து இருக்கிற அனைத்து ஸ்ட்ரே டாக்ஸ்களுக்கு இந்த ஏஆர்வி ஆன்டி ரேபிஸ் வேக்சின் உண்டான பணி வந்து இன்றைக்கி தொடங்கியிருக்கோம். தினந்தோறும் வந்து ஒரு 200 டாக்ஸுக்கு வந்து இந்த வேக்சின் மூலமாக வந்து மாநகராட்சி பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்தில் வந்து இந்த எல்லா பணிகளும் வந்து முடிக்குண்டான பிளான் வந்து மாநகராட்சி சார்பாக வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் வந்து கூடுதலாக வந்து மாநகராட்சி பகுதியில் இருக்க 4 ஏபிசி சென்டர், ஸோ அந்த 4 ஏபிசி சென்டரில் கூட வந்து மாதந்தோறும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1200 நாய்களுக்கு உண்டான ஏபிசி வந்து அனிமல் பர்த் கண்ட்ரோலுக்கு உண்டான ப்ரோக்ராமுக்கு உண்டான திட்டம் கூட வந்து அங்கே நடந்துகிட்ருக்கு. இந்த 2 ப்ரோக்ராம்கள் மூலமாக வந்து மாநகராட்சியில் இருக்கிற அனைத்து ஸ்ட்ரே டாக்ஸ்களுக்கு உண்டான இந்த பணி வந்து தொடர்ந்து வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் வந்து நம்ம மாவட்டத்தில் இருக்கிற ஈவன் டவுன் பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி பகுதியில் கூட வந்து இந்த ஆன்டி ரேபிஸ் வேக்சின் எல்லா தெருநாய்களுக்கு வழங்குறதுக்கு உண்டான பணி வந்து ஆல்ரெடி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இது முழுமையாக வந்து அடுத்து 6 மாதம் 10 மாத காலங்களத்தில் முழு நம்ம மாவட்டத்தில் வந்து இதுக்கு உண்டான எல்லாம் வந்து பணிகள் எடுத்திருக்கோம்.
அரசு மருத்துவமனையில் ரேபிஸ்.
இது வந்து ஜோன் வைஸ் பண்றீங்களா அந்த டெய்லி 200ன்றது இல்லை?
வார்டு வைஸ் வந்து இது பண்ணி ஒவ்வொரு ஜோனில் இருக்கிற வார்டு வைஸாக பண்ணி இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு தெருநாய்க்கு வந்து ஒரு மார்க்கர் பண்ணுறோம். ஏன்னா அந்த மார்க்கர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 நாள் வரைக்கும் வந்து அந்த மார்க்கர் இருக்கும். இது எதுக்காகனா ஒரு தெருநாய்க்கு வந்து நம்ம பண்ணியிருக்க அந்த ஏஆர்வி வந்து இண்டிகேஷன், ஸோ டூப்ளிகேஷன் அவாய்ட் பண்ணுறதுக்கு மற்றும் அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா டாக்ஸும் சேச்சுரேட் பண்ணுறதுக்கு. ஒரு வார்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 டாக் இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுட்டோம்னா அந்த 300 டாக் முழுமையாக கவர் பண்ணி அடுத்து வந்து அடுத்த பகுதிக்கு கொண்டு போக உண்டான ஒரு முயற்சி.
அரசு.
எந்த இது இந்த ரேபிஸுக்கு இதுக்கு உண்டான அதுக்கு தனியாக வந்து ஒரு விங்கே வந்து அங்கே ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து டீம் வந்து கூட வந்து நம்ம மெடிக்கல் காலேஜ் இது பண்ணிவிட்டு தினந்தோறும் வந்து அங்கே இந்த மாதிரி ஏதாவது டாக் பைட்ஸ் இருக்க கேசஸ் வந்து தொடர்ந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இந்த ப்ரோக்ராம் மூலமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா ஏஆர்வி மூலமாக வந்து இன்கேஸ் ஏதாவது டாக் பைட் இருந்தாலும் கூட வந்து அதுக்கு உண்டான பாதிப்பு எதுவும் இருக்காது. அது ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஷன். செகண்ட் வந்து நம்ம இந்த ஸ்ட்ரே டாக்ஸ்க்கு உண்டான அனிமல் பர்த் கண்ட்ரோல் ப்ரோக்ராம் கூட தொடர்ந்து வந்து மாநகராட்சி பகுதியில் நடந்துட்டு இருக்கு. இது ரெண்டும் ப்ரோக்ராம் வந்து நம்ம தொடர்ந்து பண்ணும்போது தான் வந்து இந்த ஸ்ட்ரே டாக்ஸ்க்கு உண்டான ஏதாவது பைட் இருந்தாலும் சரி, ஏதாவது எஃபெக்ட் ஆனாலும் கூட அது குறைக்கிறதுக்கு கொண்டு தினம் இது வந்து ஒரு லாங் ப்ராசஸ். இது வந்து ஒரே மாதத்தில் 2 மாதத்தில் வந்து நம்ம முழுமையாக இதுக்கு உண்டான எஃபெக்ட் இது பண்ணாமல் என்ஜிஓட நம்ம இணைந்து அனிமல் வெல்ஃபேர் போர்ட் ஆஃப் இந்தியாவுடைய கைட்லைன்ஸ் என்ன இருக்குது அதன் அடிப்படையில் தான் இந்த பணிகள் நடந்து வந்துட்டு.
கோவையை பொறுத்த வரைக்கும் எல்லா பகுதியிலுமே இந்த தெருநாய்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப பண்ணியிருக்கோம்.
இல்லை, இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெருநாய்களுடைய ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சென்சஸ் எடுக்கணும், அது சர்வே பண்ணணும். ஒவ்வொரு பகுதியில் வந்து எத்தனை தெருநாய்கள் இருக்குது அந்த ஒரு கணக்கு டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து மாநகராட்சியில் வந்து பண்ணியிருக்காங்க. இதே சென்சஸ் வந்து இதே சர்வே வந்து நம்ம நகராட்சி பகுதிகளிலும் மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் கூட வந்து இதுக்குண்டான பணி வந்து ஆரம்பிச்சிருக்கோம். செகண்ட் வந்து இந்த பாதிப்பு கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் வந்து நம்ம வந்து ஒன்லி ஏபிசி மட்டுமே வந்து பண்ணால் அதோடைய பாதிப்பு வந்து கம்மி பண்ணுறதுக்கு வந்து முழுமையாக வந்து வாய்ப்புகள் கம்மி. அதுக்கு கூடுதலாக தான் வந்து இந்த ஏஆர்வி ஆன்டி ரேபிஸ் வேக்சின் மூலமாக வந்து ஒவ்வொரு தெருநாய்க்கும் வந்து இதோடைய அட்மினிஸ்டர் பண்ணால் அதில் வந்து அந்த நாய்க்கு கூட அதுக்கு உண்டான எஃபெக்ட் வந்து கம்மியாகும். மற்றும் இன்கேஸ் ஏதாவது டாக் பைட் இருந்தாலும் கூட பாதிப்படைவங்களுக்கு இதுக்கு உண்டான ஒரு ரேபிஸ்க்கு உண்டான பாதிப்பு வந்து இது இருக்கிற வாய்ப்பு இல்லை. 27ஆம் தேதிக்கு உண்டான ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிக்கு உண்டான அனைத்து ப்ரிப்பரேட்டிவ் ஒர்க்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி வந்து மாவட்ட அளவிலான ஒரு கமிட்டி மூலமாக வந்து அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் வந்து இன்றைக்கி நேரடியாக நம்ம ஆய்வு செஞ்சுருக்கோம். அதில் காவல்துறை மற்றும் அனிமல் ஹஸ்பண்ட்ரி டிபார்ட்மெண்ட்டு, வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறையை சார்ந்த அதிகாரிகளை இன்றைக்கி நேரடியாக ஆய்வு செஞ்சுருக்கோம். அந்த ஆர்கனைசர்ஸ் கமிட்டியோட கூட வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணி என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணணும் அதுக்கு உண்டான அறிவுரை உங்களுக்கு வழங்கியிருக்கோம். அதில் இதுக்கு மேலே தான் நம்பர்ஸ் இது போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேற்பட்ட புல்ஸ் வந்து அங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி ஆர்கனைசர்ஸ் வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அது ஃபைனல் நம்பர்ஸ் வந்து நம்ம நிகழ்ச்சிக்கு 3 நாள் முன்னாடி தான் தெரியும். இல்லை, ஸ்கூல்ஸில் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் சரி, நம்ம வந்து இப்போது அடுத்த மாதங்களில் வந்து நம்ம அனைத்து ஹெட் மாஸ்டர்ஸ் மற்றும் டீச்சர்ஸ்க்கு வந்து ஒரு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் வந்து அவங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம இருக்கிற சட்ட விதிகள் படி என்னென்ன வந்து ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
பிரைவேட் ஸ்கூல்ஸ்.
ஸோ அந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் வர காலகட்டத்தில் நெக்ஸ்ட்
ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறோம், பட் அது ஒன்றும் பண்ண முடியறது பிரைவேட்.
இல்லை அந்த மாதிரி ஓவர் சார்ஜிங் இருக்கிற பஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால் ஆர்டிஓ மூலமாக வந்து அதை எடுத்துகிட்டு அதுக்கு உண்டான நடவடிக்கை வந்து கண்டிப்பாக எடுத்து ஆல்ரெடி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து சில பஸ்ஸஸ்க்கு வந்து அது மேல் நடவடிக்கை கூட எடுத்திருக்கோம். அதனால் இந்த நடவடிக்கை வந்து தொடரும். வந்து எந்தெந்த பகுதியில் இந்த மாதிரி புகார்கள் வருது, நேரடியாக வந்து ஆர்டிஓஸ் வந்து நேரடியாக இன்ஸ்பெக்ட் பண்ணுறது கூட நம்ம வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து இது வந்து கண்காணிக்கப்படுகிறது.
இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறோம், நடவடிக்கைகள் கடுமையாக்குறதுக்கு ஏதாவது?
கடுமையாக எடுக்கப்படும். இன்கேஸ் வைலேஷன்ஸ் அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் வைலேஷன், செகண்ட் வைலேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தொடர்ந்து வந்து அதுக்கு உண்டான பர்மிட் கேன்சலேஷன், அதுக்கு உண்டான ஃபர்தர் ஆக்ஷன்ஸ் வந்து.